எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ஜெனி, பயமா இருக்குடி. அம், இன்னைக்கு எப்படியும் இன்டர்வியூ நல்லா பண்ணிடுவோம்ல? வைஷு, நீ எதுக்கு பயந்துட்டு இருக்க? நேற்று ஃபர்ஸ்ட் ரவுண்டே சூப்பராக பண்ணியிருக்கல. கண்டிப்பாக டெக்னிக்கலும் ஹெச்ஆரும் நல்லா பண்ணுவடி. நீ ஃபீல் பண்ணாத. நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த கம்பெனியில் கண்டிப்பாக உனக்கு பிளேஸ் கிடைக்கும், ஓகேவா? ஆமாம் ஜெனி, கண்டிப்பாக எனக்கு கிடைக்கணும். ஏன்னா நான் அந்த கம்பெனியில் பிளேஸ் ஆகணும்னு என்னோட பல நாள் ஆசை தெரியுமா? அதுக்காக தான் கஷ்டப்பட்டு இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும்னு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். ம், எப்படியாச்சும் செலக்ட் ஆயிடணும்டி. என்னமோ தெரில, மனசு கொஞ்சம் படபடனே தான் இருக்குது. சரி விடு. அக்கா கிட்ட சொன்னியா? அக்கா என்ன சொன்னாங்க? ம் அக்காவும் தைரியம் சொல்லி தான் அனுப்பியிருக்கா. அவகிட்டயும் கொஞ்சம் பயந்துட்டு புலம்பிட்டு இருந்தேனா, பயப்படாத, கண்டிப்பாக நீ செலக்ட் ஆயிடுவேன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கா. பாவம், நான் முடிச்சிட்டு ஃபோன் பண்ண சொல்லியிருக்கா. நான் ஃபோன் பண்ணுற வரையும் இன்னைக்கு ஃபுல்லாக டென்ஷனாக தான் இருக்க போறா. ஓ ஓகேடி, அப்புறம் எதுக்கு பயந்துட்டு இருக்க? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், ஓகேவா? ம் ப்ராஜெக்ட் நோட் மறக்காமல் கொண்டு வந்துட்டேல்ல? ஆ, தோ கையில் தான் வச்சுருக்கேன். ஓகே, சரி போகலாமா? டைம் ஆகுது பாரு. எப்படியும் ரெக்யூட்டர்ஸ்லாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம், வாடி போகலாம். ம் சரி வா.
விஸ்வா கிளம்பிட்டாங்க தானே? எங்க இருக்காங்கன்னு கால் பண்ணி கேட்டிங்களா? பெரிய கம்பெனில இருந்து வராங்க. ஸோ நம்ம கண்டிப்பா நல்லா welcome பண்ணணும்னு தான் வந்து நின்றுட்டு இருக்கோம். கால் பண்ணி கேட்டிங்களா? ஆமா சார், இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல கண்டிப்பா வந்துருவாங்க. டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டு தான் சொன்னாங்க. வந்துருவாங்க சார், வெயிட் பண்ணலாம். ம் ஓகே. கார் சவுண்ட் கேக்குது, அவங்க தான் வராங்கன்னு நினைக்கிறேன்.
Hello sir.
வாங்க சார், உங்களை welcome பண்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் இந்த காலேஜோட பிரின்சிபல். வாங்க sir.
Hello sir, I am Kavin and he's Varun.
Welcome sir. Thank you. உள்ள போலாம் சார்.
எனக்கு ஒரு கால் வருது சார், நான் அட்டன் பண்ணியே ஆகணும். நீங்கள் வருணை கூட்டிகிட்டு போங்க, நான் கால் முடிச்சுட்டு நான் வந்துடுறேன், ஓகேங்களா?
Okay sir.
Varun sir தான் கால் பண்ணுறாரு, நான் பேசிட்டு வரேன். நீ ப்ரொசீஜரை முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி வை, நான் வந்துடுறேன். ஓகே?
ஓகேடா, நான் பாத்துக்கிறேன். சீக்கிரம் வந்துடுறேன்.
ம். Hello sir.
Hi Kavin, is that everything okay there?
Yes sir, now only we reached here. Uh, Will continue and let you know sir.
Okay Kavin, நம்ம கம்பெனிக்கு எப்படி பீப்புள்ஸை செலக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். That's why I have sent you for the selection. So
Don't worry sir, நம்ம கம்பெனிக்கு டேலண்டடான பர்சன்ஸ் மட்டும்தானே சார் செலக்ட் பண்ணுவோம். அதனால you don't worry sir, I will take care.
I know Kavin, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. So okay, you carry on. எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஓகே?
ஷோ, நெஞ்சிலாம் என்ன படபடன்னு இருக்கே. கடவுளே, எப்படியாச்சும் இந்த கம்பெனியில் நான் செலக்ட் ஆகிடணும். அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்.
Yeah, sure sir, I will take care. Don't worry sir.
Okay Kavin, bye.
Bye sir.
Ah
ஏய், கேர்ஃபுல்.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன்.
இந்த பொண்ணு மலையில விளையாடின பொண்ணு தானே? Are you okay? Hello, excuse me, are you okay?
Ah yes sir, sorry, நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்தேன், தெரியாமல் உங்களை இடிச்சிட்டேன் sir, sorry.
It's okay, no problem. உங்களுக்கு எதுவும் அடிபடல?
இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன்.
If you don't mind, நான் ஒன்று கேட்கலாமா? எதுக்காக இவ்வளோ டென்ஷன்?
ம் சார், அது வந்து இங்கே இன்டர்வியூ நடக்குது, அதான் சார் அந்த கம்பெனியில் செலக்ட் ஆகுமான்னு ஒரு தாட்டோட வந்துட்டு இருந்தேன். சாரி சார், எனக்கு டைம் ஆச்சு, நான் உள்ளே போகணும்.
ஓ ஓகே, இந்தாங்க உங்களோட project note.
Thank you sir.
And all the best.
Thank you. என்ன காவ்யா, ஏதோ டவுட்டுன்னு கூப்பிட்டம்மா, என்னாச்சு? எதுக்கு எரர் காட்டிகிட்டே இருக்கா என்ன? எந்த லைன்? மேம், நான் அஞ்சலி. ஓ சாரி சாரி அஞ்சலி, அது ஏதோ ஒரு தாட்டில் சொல்லிட்டேம்மா. சொல்லு, என்னாச்சு மேம் உங்களுக்கு? நானும் நீங்கள் வந்ததுலேருந்து நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏதோ டென்ஷனாகவே இருக்கீங்களே, ஏதோ பதட்டமாகவே இருக்கீங்க, என்னாச்சு ma'am? Any problem? No no Anjali, nothing, no problem. நீ எங்கே எரர் இருக்குன்னு மட்டும் சொல்லுமா. மேம், இந்த கோடிங்கில் தான், இதுதான் ஏதோ எரர் காட்டிகிட்டே இருக்கு, கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க மேம். ம் ஓகேம்மா, wait. Okay okay Anjali, now it's clear, you carry on. Okay ma'am, thank you. It's ஓகேம்மா, no problem.
Hello, what is this Anitha? நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன், நீங்க இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன உங்களுக்கு ஒர்க் இல்லையா?
சார், என்னோட டீம் தான் சார், டவுட் கேட்டாங்க, வந்து கிளியர் பண்ணேன். இதில் என்ன சார் இருக்கு?
ஹலோ, டவுட் கேட்டா கிளியர் பண்ணிட்டு சீக்கிரமா பிளேஸ்க்கு போகணும். அதை விட்டுட்டு இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
சும்மா வெட்டியா நின்னுட்டு போறதுக்கு ஒன்றும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. இதுக்கு தான் ஒரு பொண்ணெல்லாம் டீ எல்லாம் போட்டா இப்படிதான்.
சார், இது என்னோட டீம். அவங்களுக்கு டவுட் இருக்கப்ப நான் தான் சார் கிளியர் பண்ண முடியும். So only I am standing here. Please don't disturb us sir.
பாருங்க, உங்க டீமா இருக்கலாம், பட் டைமிங் இருக்கு, உங்களுக்கு தெரியும்ல. நானும் ரொம்ப நேரமா நோட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க இங்க தான் இருக்கீங்க. சீக்கிரமா கிளியர் பண்ணிட்டு நீங்களும் போய் ஒர்க்கை பாருங்க. சும்மா இருந்துட்டு போறதுக்கு ஒன்றும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல.
ஆ மேம், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் மேம். இந்த மேனேஜர் சாருக்கு என்னதான் மேம் பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் உங்ககிட்டயே வம்பு பண்ணிட்டு இருக்காரு மேம். எனக்கு தெரிஞ்சு வேற எந்த டிஎல் கிட்டேயும் அவர் இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததே இல்லை மேம். ஆனால் உங்ககிட்ட மட்டும்தான் மேம் எப்போ பார்த்தாலும் ரூடாகவே இருக்காரு. <laughs> அஞ்சலி, because நம்ம கம்பெனியில் வேற யாராச்சும் லேடி டிஎல்லை நீ பார்த்துருக்கியா? இல்லை மேம், நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் லேடி டிஎல். ம் அதனால தான் இங்கே இருக்க எல்லாருமே ஜென் டிஎல். அதனால் அவங்க யார்கிட்டேயும் அவர் போய் அந்த மாதிரி பேச முடியாது. அப்படி பேசினாலும் எல்லாரும் திருப்பி ஏதாச்சும் சொல்லிடுவாங்க. பட் நான் மட்டும்தான் லேடி டிஎல். ஸோ என்கிட்ட வந்து தான் அவர் எல்லாத்தையும் பேசுவார். ஆனால் this is too much ma'am. இங்கே பாரு அஞ்சலி, நாம் வேலைக்குன்னு ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் சரியா? நாம் வேலைக்குன்னு வந்த இடத்துல எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் நடக்கும். அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி நாம் அதிலிருந்து வெளியே வந்து தான் நம்ம வேலை பார்த்தாகணும். வேறு வழியே இல்லை. என்ன தான் இத்தனை வருஷம் ஆனாலும் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க தான், நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என்ன தான் சுதந்திரம் கிடைச்சாலும் ஒரு ஆணை விட ஒரு பெண் உயர்ந்து போகிறானா அது இந்த சமுதாயத்தில் யாராலும் ஏற்றுக்கவே முடியல. இப்போவும் நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒர்க் பண்ணுற பிளேஸில் நிறைய ப்ராப்ளம் வரதான் அஞ்சலி செய்யும். அது அவங்க பேசினா பேசிட்டு போட்டோம், நாம் நம்ம ஒர்க்கில் கரெக்டாக இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு அவங்க பேசுறது எல்லாத்துக்கும் ஃபீல் பண்ணாமல் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு எது எது வேணுமோ அதை மட்டும் யூஸ்ஃபுல்லாக எடுத்து நம்ம பண்ணோம்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. எதை நினச்சும் நம்ம ஃபீல் பண்ணவும் தேவையில்ல. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் மண்டையில் போட்டு குழப்பிட்டு இருந்தோம்னு வையேன், நமக்கு எப்பவும் ஃபீலிங்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எப்படி மேம் இப்படி இருக்கீங்க? ரியலாக என்னெல்லாம் யாராச்சும் எதாவது சொன்னால் என்னால் தாங்கவே முடியாது மேம். முதல்ல அதை நான் ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அது என் மேலே தப்பே இல்லாமல் மட்டும் எதாவது சொல்லிட்டாங்கன்னா சுத்தமாக என்னால் தாங்கிக்க முடியாது மேம். அது பொண்ணுங்களுக்கே இருக்க குணம் அஞ்சலி. இப்போ எனக்கு மட்டும் ஃபீலிங் இல்லைன்னு யார் சொல்கிறாங்க? உன்கிட்ட நான் தைரியமாக இந்த மாதிரி இந்த மாதிரின்னு பேசுகிறேன். ஆனால் என் மனசுலேயும் ஃபீலிங்லாம் இருக்குது. யாராச்சும் என்னை தப்பாக பேசினா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அதையே நினச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக லைஃப் மூவ் ஆன் பண்ண முடியாதுல்ல. அதனால தான் அது நமக்கு ஃபீலிங்காக இருந்தாலும் அதை கடந்து போய் தானே ஆகணும். ம் கரெக்டாக மேம்.
என்னாச்சு அனிதா? ரொம்ப நேரமாக அங்கேயே இருக்க மாதிரி இருக்கு. நானும் முன்ன நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுவும் என்னைக்கும் விட இன்னைக்கு ரொம்ப பதட்டமாகவே இருக்காங்க. ஏதோ ப்ராப்ளமாக இருக்குமோ? அது இல்லாமல் இப்போதான் அந்த மேனேஜர் வேற வந்து பேசிட்டு போனாரு. ஏதா பிரச்சனை பண்ணியிருப்பாரோ? அதனால ஏதா ஃபீலிங்கோட நின்றுட்டு இருக்காங்களோ? ம் என்னவா இருக்கும்? கூப்பிட்டு கேட்கலாமா? இல்லை கேட்டா ஏதா தப்பாக எடுத்துப்பாங்களோ? ம் சரி பார்க்கலாம்.
சார்.
எஸ் பிரகாஷ்.
சார், நீங்கள் கேட்டிருந்தீங்கல்ல சத்யம் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஃபைல், அது ரெடியாக இருக்குது சார். அப்புறம் என்னென்ன ப்ராஜெக்ட் நம்ம முடிச்சிருக்கோம், அதில் பண்ண சேஞ்சஸ் எல்லாமே நாங்கள் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம் சார். நீங்கள் ஒன்ஸ் இது கோ த்ரூ பண்ணிவிட்டு சைன் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு அனுப்பிடலாம் சார்.
ஓகே பிரகாஷ், நான் சில சேஞ்சஸ்லாம் பண்ண சொன்னனே, அதுவுமே சேஞ்ச் பண்ணிட்டீங்க தானே?
ஆ எஸ் சார், எல்லா சேஞ்சஸுமே முடிஞ்சது. நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள் சார்.
ஓகே பிரகாஷ், வச்சுட்டு போங்க. ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும்னா நான் அகைன் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா?
Okay sir.
அப்புறம் டிஎல் அனிதா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து என்னை மீட் பண்ண சொல்லுங்க. ப்ராஜெக்ட் விஷயமா கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னேன்னு சொல்லுங்க. Okay?
Sure sir, thank you.
அப்புறம் அஞ்சலி, எல்லா பக்கும் கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் ஏதாவது டவுட் இருந்தால் என்னை கூப்பிடுங்க. அது வரையும் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குமா. Okay okay ma'am.
Miss Anitha.
ஆ சொல்லுங்கள் பிரகாஷ் சார்.
மேம், உங்களை கார்த்திக் சார் ரூம்க்கு வர சொன்னாரு. ஏதோ ப்ராஜெக்ட் பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் மேம். இமீடியட்டாக வர சொன்னாரு. கொஞ்சம் போய் மீட் பண்ணுங்க.
அப்படியா? ஓகே சார், நான் இப்போயே போகிறேன்.
ம் okay ma'am.
Okay Anjali, you carry on your work. Okay ma'am. Good morning sir.
Good morning Anitha.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கிவிட்டதா?
ம் சொல்லுங்கள் சார். ப்ராஜெக்ட் பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? ஏதாச்சும் ப்ராப்ளமா என்ன?
ம் ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே சார். என்ன சார் திடீர்னு?
இல்லை அனிதா, நானும் ரொம்ப நேரமாக நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் பதட்டமாகவே இருக்க மாதிரி இருக்கு. அதுவும் கையில் செல்ஃபோனோடவே இருக்கீங்க. எப்பவும் ஆஃபீஸ் டைமில் நீங்கள் கையில் ஃபோன் வச்சிருக்க மாட்டீங்களே, அதான் கேட்குறேன். என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
ம் அது அது வந்து சார்.
என்னாச்சு இவ்வளோ திக்கி திணறாங்க? ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமோ? Anitha, if it is your personal, உங்களுக்கு என்கிட்ட ஷேர் பண்ண விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். ஜஸ்ட் ஏதோ நீங்கள் டென்ஷனாக இருக்க மாதிரி தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். உங்களுக்கு ஷேர் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எதுவும் ஷேர் பண்ண வேண்டாம்.
சேச்சா சார், பர்ஸ்னலாக இல்லை. உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல சார். அதான் உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு.
பர்சனல் இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் என்கிட்ட ஷேர் பண்றதுல என்ன கஷ்டம்? நான் எதுவும் நினைக்க மாட்டேன். சொல்லுங்க, ஏதாச்சும் ப்ராப்ளமா என்ன?
சார், ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு தெரியும்ல என்னோட தங்கச்சி ஊரில் படிச்சிட்ருக்கான்னு.
ம், என்னாச்சு? அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
சேச்சா, ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை சார். அது அவள் ரொம்ப நாளாக ஒரு கம்பெனியில் செலக்ட் ஆகணும்னு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. அந்த கம்பெனிக்காக ஒரு ப்ராஜெக்ட்லாம் பண்ணா சார். அவள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த ப்ராஜெக்ட் தான் அவள் காலேஜ்லேயே பெஸ்ட் ப்ராஜெக்ட்னு செலக்ட் பண்ணி அவளுக்கு அவார்ட்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வராங்க சார். நேற்று ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கிளியர் பண்ணிட்டா. இன்னைக்கு டெக்னிக்கலும் ஹெச்ஆரும் இருக்கும் போல். நைட்டு ஃபுல்லாக புலம்பிட்டே இருந்தா சார். காலையில் எந்திரிச்சும் பயம் பயமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாளா. அதான் சார் நான் சொன்னேன், நீ கண்டிப்பாக செலக்ட் ஆவ, ஆனதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுடான்னு நான் சொல்லியிருந்தேன் சார். அதான் சார் கொஞ்சம் மைண்டுக்கு அவ ஞாபகமாகவே இருந்ததா, எதுவும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல சார். அதான் அவள் ஃபோன் பண்ணுறவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் ஃபோன் எடுத்துகிட்டே போயிட்டு வந்துட்டுருக்கேன் சார்.
ஓ சூப்பர் அனிதா, அப்போ உங்க தங்கச்சி கண்டிப்பா அந்த ஆஃபீஸ்ல செலக்ட் ஆயிடுவாங்க. எதுக்கு பயந்துட்டு?
சார் எனக்கு பயம் இல்லை, அவள் கண்டிப்பாக செலக்ட் ஆகிடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் சார் ரொம்ப வருஷமாக அவள் ஆசைப்பட்டுட்டே இருந்தா. அவள் காலேஜாக சேர்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவளுக்கு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதுக்காக தான் அவள் சாஃப்ட்வேரே செலக்ட் பண்ணி படித்தா. அதனால தான் சார் ரொம்ப வருஷம் கனவா, சரி அவள் செலக்ட் ஆகிடணும்னு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது சார்.
சூப்பர் அனிதா, அப்போ காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடியே ஒரு கோல் வச்சு தான் உங்க தங்கச்சி படிப்பையே படிச்சிருக்காங்க. கிரேட், இப்படிதான் இருக்கணும். ஆம், கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்க. ஏன் சொல்றேன்னா, இவ்வளோ வருஷமா காத்திருந்து ஒரு பொருள் வேணும்னு ஆசைப்பட்டிருப்ப அந்த பொருள் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட ட்ரீம் கண்டிப்பா அச்சீவ் ஆகும்.
Thank you sir, thank you so much.
உங்க தங்கச்சியை விட நீங்க ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கீங்க போல. இன்னொன்னு தெரியுமா, என்னோட தம்பி கவின் பத்தி சொல்லியிருக்கேன்ல, அவனும் இப்படிதான் ஒரு கம்பெனில செலக்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். அந்த கம்பெனிக்காகவே படிச்சு கரெக்டா அந்த கம்பெனிலே அவன் பிளேஸும் ஆனான் தெரியுமா. இப்போ அதனால தான் எங்க கூட இல்லை, வெளியே இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஆனா ஆம், சீக்கிரமா இங்கே வர சான்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த கம்பெனி இங்கேயுமே ஒரு பிரான்ச் இருக்கு. அதனால ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கான். பார்க்கலாம், நம்ம மேரேஜ்குள்ள கிடைச்சா சந்தோஷம், இங்கே வந்துருவான். ஹலோ, என்னாச்சு?
ம் நத்திங் சார்.
ம், அப்புறம் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, தெரியும்ல?
ம் அம்மா சொன்னாங்க sir.
If you know, okay then fine. சரி, இப்போ போய் ஒர்க்கை பாருங்க. Um, அப்புறம் உங்கள் தங்கச்சி ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்ச உடனே எனக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே? ஹலோ.
ம் ஓகே சார், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் சார். வாங்க மேடம், சொல்லுங்கள் மேடம், எந்த மாதிரி ட்ரெஸ் வேணும், எந்த ரேஞ்சில் சாரீஸ் வேணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். சொல்லுங்கள் மேம். சிஸ்டர், சில்க் சாரி தான் வேணும். சில்க் சாரி செக்ஷன் இதுதானே? ஆமாம் மேம், இதுதான். நீங்கள் எந்த ரேஞ்சில் வேணும்னு சொல்லுங்கள் மேம், நான் எடுத்து போடுறேன். அதுவாம்மா, ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே காட்டுமா. ஆ சரிங்க மேடம். ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்கான கலர்ஸ் கேட்குறீங்களா? கலர்ஸா? கலர்ஸ்னா மாம்பழ கலரு, சிவப்பு கலரு, இந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்கும்லக்கா. அண்ணி, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கலர் செலக்ட் பண்ண சொன்னோம். அப்புறம் அனிதா அண்ணி பாவம், கண்டிப்பாக மஞ்சள் கலரு, பச்சை கலரு, சிவப்பு கலரு இப்படி தான் வந்து நிற்பாங்க. ம் இவங்களை விடக்கூடாது அண்ணி. கயல், ஆனால் பெரியவங்க சொன்னால் கேட்கணும்டி. ம் உங்ககிட்ட பேசலாம் பிரயோஜனமே இல்லை. நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆமாம்மா, நல்லா அரக்கு கலரு, நல்லா மாம்பழ கலரில் ட்ரெஸ் எடுத்து போடுமா. என் மருமக கட்டினா நல்லா இருக்கும், எடுத்து காட்டு. அம்மா, ரெண்டு பேரும் சும்மா இருக்கீங்களா? இங்க பாருங்க, எந்த ரேஞ்சுன்னு சொல்ற வரையும் மட்டும்தான் உங்க வேலை சொல்லிட்டீங்க. யாராச்சும் இந்த அரக்கு கலரு, ரெட்டு கலரு, பச்சை கலருன்னு போடுவாங்களா? இப்பெல்லாம் இங்கிலீஷ் கலர்ஸ் எவ்வளவோ வந்துருச்சு, ஏம்மா அப்படி பண்றீங்க? அதெல்லாம் முடியாது. கலர்ஸை எங்க அன்னைக்கு நான் தான் செலக்ட் பண்ணுவேன். நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருங்க. ஏய், நம்ம வீட்டுக்கு வர மருமகளுக்கு முதல் முதல்ல எடுத்து கொடுக்குற ட்ரெஸ் டி, நல்ல கலரா எடுத்து கொடுக்கணும்ல. <laughs> கவலைப்படாதீங்க மேம், நீங்கள் கேட்குற மாதிரி அந்த கலர்ஸ்லேயே இங்கிலீஷ் கலர்ஸ் கலந்த மாதிரி இப்போ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் வந்துடுச்சு. நீங்கள் பிடிச்ச மாதிரியே எடுத்துக்கோங்க, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. ம் காட்டுங்க சிஸ்டர். மேடம், இது நீங்கள் கேட்ட மாதிரி ரெட் கலர் தான். ஆனால் இது இங்கிலீஷ் கலர் கலந்த மாதிரி வரும். அப்போல்லாம் வந்து ரெட்டுனா சிவப்பு கலரில் இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், இங்கிலீஷ் கலர்ஸ் கலந்து ரெட் அண்ட் மெரூன் ரெண்டும் கலந்து டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இப்போலாம் நிறைய பேர் இப்படி தான் மேம் எடுக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பாருங்கள். நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறீங்க? க எப்படியும் முகூர்த்தம் கல்யாணம்னா இந்த மாதிரி கலர்ஸ் தான் எடுப்பாங்க. நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க? அங்கே என்கேஜ்மெண்ட்க்கு எடுக்கிறோம், அதனால் நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி கலர்ஸ் காட்டுங்க. ஏன்னா எப்படியும் முகூர்த்தம்னா இந்த மாதிரி கலர்ஸ் தான் எடுப்பாங்க. ம் ஓகேக்கா, கண்டிப்பாக இருங்க, வேறு கலர்ஸ் காட்டுறேன். இந்த கலர் பாருங்க, இதுவும் நார்மலான பிங்க் மாதிரி இல்லை, பேபி பிங்க் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக வந்திருக்கு இந்த மாடல். ம் அது இல்லைம்மா, இந்த கலர் வேணாம். என் மருமவ ஏற்கனவே வெள்ளையாக இருப்பா, இதெல்லாம் கட்டினா இருக்கிறதே தெரியாதுமா. கொஞ்சம் நல்லா அடிக்கிற கலராகவே காட்டு. மா, இப்படிலாம் போட்டாதாம்மா ஃபேஷன். ஏய் சும்மா இரு கயல், இந்த கலர் வேண்டாம்மா, வேற கலர் காட்டேன். <laughs> சரிம்மா, இருங்க வேற காட்டுறேன்.
இதுவும் பச்சை மாதிரி இல்லை, ப்ளூ மாதிரி இல்லை, இது டிஃப்ரெண்ட் வேற மாதிரி கலர். இது பாருங்க, இதுவுமே நல்லா இருக்கும். இப்போல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரியும் கட்டுறாங்க.
ஆ பரவாயில்ல, இதுவும் கலர் நல்லா தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்க மாதிரி வேற கலர் காட்டுமா?
சரிங்க மேடம், இருங்க. இது பாருங்க மேடம், இது நீங்கள் கேட்ட மாதிரி க்ரீன் அண்ட் ரெட் பார்டரில் இருக்கு. அதே மாதிரி இந்த சாரீஸ் கட்டினா எல்லாருக்குமே அழகாக இருக்கும் மேம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமாக்கா, இந்த புடவை நல்லா இருக்கு. நம்ம மருமகளுக்கு வச்சு பார்த்தாலும் நல்லா இருக்கும். ம் சரி இரு, எடுத்து பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆமாம்மா, இந்த புடவை நல்லா இருக்கு. இரு, அணுக்கு வச்சு பார்க்கலாம். ம் நல்லா அம்சமா இருக்கு. அப்போ அனிதாக்கும் நல்லா இருக்கும். ஏ வாலு, உனக்கு பிடிச்சிருக்காடி இந்த புடவை உங்க அன்னிக்கு?
ம் நல்லா இருக்குமா. நீங்கள் கேட்ட மாதிரி பச்சை கலர், ரெட் கலர் எல்லாம் வந்திருக்குதான். ஆனால் கொஞ்சம் இங்கிலீஷ் கலர் கலந்துருக்கனால நல்லா இருக்கு. அன்னைக்கு நல்லா இருக்கும். சரி, இதே எடுத்துக்கலாம்.
அனு, இது ஓகேவாடா? ஆமா அத்தை, நல்லா இருக்கு, இதே எடுத்துக்கலாம். அம்மாடி, இந்த புடவையே செலக்ட் பண்ணிக்கலாமா? இது எவ்வளோமா ரேட் வருது?
அம்மா, இது பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வருது.
அப்படியா, பரவாயில்லம்மா. இந்தா மற்ற புடவையெல்லாம் எடுத்து வச்சிரு, இந்த புடவையை வச்சுக்கோமா. இதுக்கே பில்லு போட்டுருங்க.
ஆ சரிங்கம்மா, கொடுங்க.
அம்மாடி, இதை எடுத்து சைடில் வச்சுட்டு அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு புடவை எடுத்து போடுமா. என் பிள்ளைக்கும் மருமகளுக்கும் எடுக்கணும், சரியா? அவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணுவாங்க, எடுமா.
அப்படிங்களா, சரிங்க மேடம். அது எந்த ரேஞ்சில் வேணும்?
அதுவும் இதே ரேஞ்சில் காட்டுமா. அத்தை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே வீட்டில் அத்தனை புடவை இருக்கு, இப்போ புதுசாக எதுக்கு புடவை? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அத்தை. நீ சும்மா இரு அனு. இங்கே பாரு, எனக்கு எல்லா மருமகளும் ஒன்று தான். அவளுக்கு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு உனக்கு எடுத்து கொடுக்காம இருக்க முடியுமா? அத்தை, அவங்க கல்யாண பொண்ணு, அவங்களுக்கு எடுத்து கொடுத்து தான் ஆகணும். சரி, இப்போ என்ன, நானே எடுத்துக்கணும் அவ்வளோதானே? ஆனால் எனக்கு அவ்வளோ ரேஞ்சிலலாம் வேண்டாம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே நான் எடுத்துக்கிறேன். என்னது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உனக்கு எங்கே பட்டு புடவை கிடைக்குது? வாயை மூடிட்டு சும்மா இரு. அம்மாடி, நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல பட்டு புடவையே எடுத்து காட்டுமா. அத்தை சும்மா இருனா இரு.
ஆ சரிங்க மேடம்.
அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் உட்காருங்க. எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருக்கீங்க? இன்னும் மூணு புடவை எடுக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு போதும் போதும்னு இருக்கும். நான் வந்து அக்காக்கும் அன்னிக்கும் செலக்ட் பண்ணுறேன். எனக்கு ஆஃப் சாரி தான் வேணும், சரியா? சரிடி, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் உட்காடுறோம்.
ஒரு நிமிஷம்க்கா, காட்டுறேன்.
சிஸ்டர் இருங்க, நீங்கள் வேற. அவங்க சொல்கிறாங்க நான் அந்த ரேஞ்சிலலாம் வேண்டாம், ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே காட்டுங்க சிஸ்டர், போதும்.
என்ன சிஸ்டர் நீங்கள் அவங்க அப்படி சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள்
சொன்னா கேளுமா, எனக்கு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே காட்டு. எப்படியும் கல்யாணத்தப்ப நல்லா இன்னும் கிராண்டாக தான் எடுத்து தருவாங்க, அப்போ பார்த்துக்கலாம். இருக்கிற சாரியே இன்னும் கட்டாமல் இருக்குமா? அவங்க சொல்கிறாங்க, நீ வேற, எடுத்து காட்டுமா. அண்ணி சும்மா இருங்க அண்ணி, அம்மா சொல்கிறத கேட்கணும், இல்லைன்னா நான் அம்மா கிட்டே சொல்லி கொடுத்துருவேன். கயல்
இருங்க அண்ணி, இந்த மாதிரி கல்யாண டைமில் தான் நல்லா நம்ம பெருசாக எடுத்துக்க முடியும். சும்மா இருங்க. அக்கா, நீங்கள் எடுத்து காட்டுங்க. <laughs> சரிப்பா.